காளியின் அருள்வாக்கு மந்திரம், பில்லி, சூனியம், ஏவல், செய்வினை கோளாறு, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, கணவன் மனைவி பிரச்சனை, கணவன் மனைவி வசியம், குழந்தையின்மை, பேய், முனி கோளாறு, மார்பக புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய், மஞ்சள் காமாலை, சர்க்கரை நோய் போன்ற நோய்கள் காளியின் அருளால் முழுமையாக தீர்க்கப்படும். மேலும் பௌர்ணமி அமாவாசை நாட்களில் அக்கினி சட்டி எடுத்தல், சிறப்பு யாக பூஜைகள் மற்றும் மாதந்தோறும் கிடா வெட்டு நடை.
வணக்கம் அன்பர்களே, நாம இந்த வீடியோ தொகுப்புல பார்க்க இருப்பது பார்த்த உடனே 30 நிமிடத்திற்குள் வசியமாகக்கூடிய மிகவும் அதிசக்தி வாய்ந்த கருமுறை வசியமுறை பத்தி தான் இப்ப நாம பார்க்க போறோம். நாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kali manthirigam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். அது எப்படிங்கய்யா ஒருவரை பார்த்த உடனே 30 நிமிடத்திற்குள் வசியம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பாக ஒருவரை பார்த்த 30 நிமிடத்தில் நாம அவர்களை வசியம் செய்ய முடியும். வசியம் செய்யக்கூடிய முறை இரண்டாக பிரிக்கணும். அதாவது பார்த்த அனைவரையுமே நாம வசியம் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. யாரெல்லாம் வசியம் செய்யலாம்னு பாத்தீங்கன்னா, கணவன் மனைவிகள், அதே போல காதலர்கள், அதே போல தவறான பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடிய இருவர்கள். அதாவது தவறான பழக்க வழக்கங்கள் அப்படின்னா திருமணத்திற்கு முன்பாக வேறு ஏதாவது ஒரு பெண்களுடைய அல்லது ஆண்களுடைய பழக்கம் ஏற்பட்டது அப்படின்னா அவங்களுக்குள்ள ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரிவுகள் இருக்கும். அப்படி பிரிவுகள் ஏற்படும் பொழுது அவர்களை அரை மணி நேரத்துக்குள்ள வசியம் பண்ணலாம். அதே போல காதலர்கள் இருவருமே பிரிஞ்சுட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்கள ஒரு அரை மணி நேரத்துல வசியம் பண்ணிக்கலாம். அதே போலதான் கணவன்மார்கள், கணவன் மனைவிகளும் சரி, இருவருமே பார்த்த உடனே வசியம் செஞ்சுக்கலாம். இவங்களை மட்டும்தான் நாம பார்த்த 30 நிமிடத்தில் வசியம் செய்ய முடியும். அதாவது இன்னும் குறிப்பா சொல்ல போனா இருவருமே ஒன்று சேர்ந்து இருந்தால் மட்டுமே அவர்கள் பார்த்த ஒரு 30 நிமிடத்திற்குள் வசியம் செய்ய முடியும். அதே போல யாரெல்லாம் 30 நிமிடத்திற்குள் வசியம் செய்ய முடியாது அப்படிங்கிறது இருக்கு.
திடீர்னு ஒருத்தவங்களை பார்த்துருப்பீங்க, அவங்க மேல உங்களுக்கு காதல் ஏற்பட்டிருக்கும். அதே போல வேற ஏதாவது ஒரு விஷயமாக நீங்க போகணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னாக்க கண்டிப்பா அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் ஏற்படும் பொழுது அவங்கள நீங்க வசியம் செய்ய முடியாது. அவங்களுக்குன்னு உண்டான வசிய முறைகள் வேற இருக்குது. ஆனா 30 நிமிடத்திற்குள் வசியம் செய்யலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா முடியாது. இப்போ இந்த 30 நிமிட வசிய முறை யாருக்குன்னு பாத்தீங்கன்னா, இப்போ நான் சொன்னது போல இவங்க 3 பேருக்கு மட்டும்தான், வேற யாருக்கும் அது நடக்காது. நடக்கும், அதாவது பாத்தீங்கன்னாக்க வேற எல்லாருக்குமே நம்ம வசியம் பண்ணலாம். அதற்குன்னு உண்டான முறைகள் இருக்கு. அவங்க மட்டும்தான் அது அவங்களுக்குன்னு அது போல வசிய முறை செய்தால் மட்டுமே தான் அவங்கள நம்ம கட்டுக்குள்ள வச்சுக்க முடியும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னாக்க இந்த வசிய முறை தெரியாம நிறைய பேர் அவங்களுடைய வாழ்க்கையை இழந்து ஒவ்வொரு நாளும் துன்பங்களை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதே போல இந்த மையை தயாரிக்கக்கூடிய முறை ரொம்ப ஒரு எளிமையான முறை. அதாவது இதனுடைய கருமுறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு எளிமையான முறை. இப்போ நம்ம அந்த வசியம் செய்யக்கூடிய மை எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு பிறகு இந்த மையை எப்படி பிரயோகப்படுத்துறது அப்படின்றதை பார்க்கலாம். முதல்ல இந்த வசியம் செய்யறதுக்கு மொத்தம் நமக்கு 3 பொருள் தேவை. ஒன்னு, தொட்டாச்சினியினுடைய வேறு, வெள்ளருக்கனுடைய அதாவது பார்த்தீங்கன்னா வடக்கு புறமாக போகக்கூடிய வேறு, மூன்றாவதாக செம்பருத்தினுடைய கிழக்கு புறமாக போகக்கூடிய வேர். இந்த மூணும் ரொம்ப அவசியம் தேவை. இந்த மூணு என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஏதாவது ஒரு பௌர்ணமி நாட்கள்லையோ அல்லது வெள்ளிக்கிழமை வரக்கூடிய நாட்கள்லையோ நீங்க இதற்கு உண்டான வேர்களை எடுக்கணும். இதை வேர் எடுக்கக்கூடிய முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முறையான காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சு அதனுடைய வேர் எடுக்கணும். வேர் எடுக்கணும் அப்படின்னாக்க முழுமையா ஒரு செடியை பிடிங்கிட்டு அதுல இருந்து ஆணி வேர் எடுக்கலாம் கிடையாது. வடக்கு புறமாக போகக்கூடிய வேறு, கிழக்கு புறமாக போகக்கூடிய வேரை மட்டும்தான் எடுக்கணும். அதே போல அந்த தொட்டாச்சினியினுடைய வேர் எடுக்கும்போது மட்டும் அதனுடைய ஆணி வேர் எடுக்கணும். ரொம்ப கவனமான விஷயம். தொட்டாச்சினிக்கு மட்டும் ஆணி வேறு, எருக்கஞ்செடிக்கு வடக்கு புறமாக போகக்கூடிய வேறு எடுக்கணும். இந்த 3 வேரையும் பார்த்தீங்கன்னா முறையான காப்பு கட்டி சாப நிவர்த்தி செஞ்சுதான் எடுக்கணும். அதே போல காலை நேரத்துல, அதாவது இந்த வேர் எடுக்கும் பொழுது ஒரு முக்கியமான குறிப்புகள் இருக்கு. சூரிய ஒளி நம் மீது படுவதற்கு முன்னாடி நீங்க அதனுடைய வேர் பகுதியில எடுக்கணும். ஒண்ணு காலை பகுதியா இருக்கலாம் அல்லது மாலை பகுதியாக இருக்கலாம். இதுல எந்த வேலையில வேணாலும் நீங்க இதனுடைய வேர் பகுதியில எடுக்கலாம். எடுத்துட்டு வந்து என்ன செய்யணும் அப்படின்னாக்க, நிழல்ல உலர்த்தணும். நிழல்ல காய வச்சு அதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க, ஒரு சட்டி, ஒரு மண் சட்டியில போட்டு நல்லா கருக்கணும். அது கருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா வேப்ப நெருப்பு, அதாவது பார்த்தீங்கன்னா வேப்ப மர நெருப்பை கொண்டு நீங்க நெருப்பு உண்டாக்கி அதற்கு மேல மண் சட்டியை வைத்து இந்த 3 வேரையும் எடுத்து அதில் போட்டு நல்லா கருக்கணும். கருக்கின பிறகு என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த கருகின வேரை எடுத்து ஒரு கல்வத்துல போட்டு ஐங்கோல தைலம் கொஞ்சம் விடணும். ஐங்கோல தைலம் விட்டு அதை நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா அரைக்கணும். ஐங்கோல தைலம் விட்டு அரைக்கும் பொழுது நீங்க ஏதாவது ஒரு மோகினுடைய வசிய மந்திரத்தை நீங்க சொல்லிக்கிட்டே என்ன செய்யணும், அரைக்கணும். நல்ல மை போல அரைஞ்சதுக்கு பிறகு அதுல என்ன செய்யணும் அப்படின்னா, புனுகு, கோரசனை, பச்சை கற்பூரம் இது மூணையும் சேர்த்து அரைக்கணும். இது மூணையும் சேர்த்து நல்லா அரைச்சதுக்கு பிறகு நல்ல மை போல வரும். இந்த மையை எடுத்து என்ன செய்யணும் அப்படின்னா, அமாவாசை நாட்கள்ல உங்களுக்கு உங்களுடைய எல்கைக்கு உட்பட்ட மயானத்துல இந்த மையை பிதைச்சு வைக்கணும். இந்த மையை பிதைச்சு வைக்கக்கூடிய முறை எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மையை எடுத்து ஒரு காப்பர் டப்பியில போட்டு அடைச்சு மயானத்துல பிணம் பிதைக்கக்கூடிய தலைப்பகுதியில நீங்க வந்து இதை என்ன செய்யணும் அப்படின்னாக்க பிதைச்சு வைக்கணும். இதை பிதைச்சு ஒரு 3 நாள் ஆகணும். அமாவாசை அன்றைக்கு நீங்க ஒரு 10 மணியை போல, இரவு 10 மணிக்கு மேல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னாக்க பிதைச்சு வைக்கணும். ஒரு 3 நாள் பிறகு நீங்க அதை எடுத்துடலாம். எடுத்து கொண்டு வந்து நீங்க அதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னாக்க மோகினுடைய வசிய மந்திரம் சொல்லணும். நான் மோகினுடைய வீடியோ நம்மளுடைய சேனல்ல நிறைய கொடுத்துருக்கிறேன். இந்த மந்திரத்தை நீங்க அந்த வீடியோ பதிவில் பார்த்து நீங்க எடுத்து எந்த மந்திரம் வேணாலும் சொல்லலாம். உங்களுக்கு உண்டான எப்படி ஈஸியா மிக எளிமையாக சொல்லக்கூடிய மந்திர முறைகள் இருக்கோ அதை எடுத்து நீங்க பிரயோகப்படுத்தி அந்த மைக்கு உண்டான உரு கொடுக்கலாம். அதாவது நீங்க கொடுக்கக்கூடிய மந்திர பிரயோகம் பார்த்தீங்கன்னா ஒரு 10,008 உரு கொடுக்கணும். 10,008 உரு கொடுக்கணும். அதற்கு மேல கொடுத்தாலும் அதற்கு மிக பெரிய சக்தி உண்டாகும். குறைந்தது 10,008 கொடுத்துக்கலாம். 10,008 உரு கொடுத்தாலே அந்த மையினுடைய பவர், அதனுடைய சக்தி மிக வீரியமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு யாரு மேல விருப்பம் இருக்குதோ, அதாவது பிரிந்து போனவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து, இருவருடைய உடலும் மனதும் ஒன்றாக சேர்ந்து பிரிந்திருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக இது மாதிரியான முறைகள் செய்து வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்கு அவங்க வசியமாகுவாங்க. இந்த மையை என்ன செய்யணும் அப்படின்னாக்க உரு கொடுத்து வச்சிடணும். இந்த மை இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய பூஜை அறையில கூட வச்சுக்கலாம். பூஜை அறையில காளி தேவியினுடைய படம் இருந்துச்சு அப்படின்னாக்க அதனுடைய பாதத்துல நீங்க வச்சுக்கலாம். இந்த பூஜையெல்லாம் செஞ்சதுக்கு பிறகு நீங்க அந்த மையை எடுத்துட்டு போயிட்டு ஏதாவது ஒரு அமாவாசை நாட்களோ அல்லது செவ்வாய்க்கிழமை நாட்கள்லையோ உங்களுக்கு அருகில இருக்கக்கூடிய காளி கோவிலுக்கு இந்த மையை எடுத்துட்டு போயிட்டு அந்த தெய்வத்தினுடைய பாதத்துல வச்சு நீங்க பூஜித்து வாங்கிட்டு வந்தீங்க அப்படின்னாக்க, அதாவது பார்த்தீங்கன்னாக்கா அர்ச்சனை முடிச்சு நீங்க வாங்கிட்டு வந்தீங்கன்னாக்க அதனுடைய சக்தி மிக அதிகமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல அந்த மையை எடுத்து நீங்க உங்களுடைய நெற்றியில திலகமிட்டு போகும் பொழுது நீங்க யாரை நோக்கி, அதாவது உங்களுடைய கணவராக இருந்தாலும் சரி, அல்லது காதலராக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு இஷ்டப்பட்டவங்க யாராக இருந்தாலும் சரி, அவங்க உங்ககிட்ட பேசணும் அப்படின்னாக்க இந்த மையை எடுத்து உங்களுடைய நெற்றியில திலகமிட்டு அந்த மோகினுடைய மந்திரத்தை ஒரு 3 தடவை சொல்லி நீங்க வச்சுட்டு போனாலே போதும். உங்க மேல எவ்வளவு கோபமாக இருந்தாலும் சரி, அவங்க உங்களை பார்த்த உடனே உங்க மேல ஒரு இருந்த கோபங்கள் எல்லாமே போய் உங்க மேல இருக்கக்கூடிய பாசங்கள் அதிகமாக ஏற்படும். இதுதான் அரை மணி நேரத்துல நீங்க பார்த்த ஒரு அரை மணி நேரத்துல vasiyam செய்யக்கூடிய முறை. இதை நெற்றியில திலகமிட்டு போனாலே போதும், உங்களுடைய எதிரிகள், அதாவது உங்களுடைய எதிரி உங்களை ஆகாதுன்னு பேசக்கூடியவங்க, உங்களை அழிக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, உங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்பு அனைத்துமே நீங்கி உங்க மேல பாசமாகுவாங்க. இந்த மாதிரியான முறைகளை தொடர்ந்து நீங்க பயன்படுத்தி வந்தீங்க அப்படின்னாக்க உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரிவினைகள் நீங்கும், என்றைக்கும் ஒரு சண்டைகள் ஏற்படாது, மன நிம்மதியோட சந்தோஷமா இருக்கக்கூடிய ஒரு சூழல் உண்டாகும். இந்த முறையை தேவைப்படக்கூடியவங்க இந்த மையை செஞ்சு பயன்படுத்திவாங்க. கண்டிப்பா உங்களுக்கு உண்டான மாற்றங்கள் ஏற்படும். பிரிவுகள் அதாவது பார்த்தீங்கன்னா ஏற்பட்ட பிரிவுகள்ல இருந்து நீங்க எல்லா விதமான எதிர்ப்புகளும் நீங்கி உங்களுக்குள்ள ஒரு இணக்கமான ஒரு அன்பான ஒரு பாசமான ஒரு சூழல் ஏற்பட்டு என்றைக்குமே வாழ்க்கையில ஒரு இனிமையான ஒரு தருணம் ஏற்படும். தொடர்ந்து Kali manthirigam யூடியூப் சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே வரக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு விதமான மாந்திரிக தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனா வரும். மேலும் ஒரு நல்ல ஒரு மாந்திரிக தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.